குருதேவர் ஶ்ரீ ராமகிருஷ்ணர் முன்னுரை தொடர்கிறது. இந்த நாட்களில் பல வழிகளில் வந்த நிரூபணங்களின் அடிப்படையில் சுவாமிஜி அத்வைத வேதாந்த நெறியை ஏற்றுக்கொண்டு விட்டார். தாம் உண்மையென்று உணர்ந்து அனுபவித்ததை உடனே அனைவருக்கும் தெரிவித்து விடுவார் அவர். வெறுமனே சொல்வதுடன் நின்றுவிடாமல் காரண காரியங்கள் காட்டி அதனை நிரூபிப்பார். பிறர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வற்புறுத்தவும் தயங்க மாட்டார். இது அவரது தனிப்பண்பு. இவ்வாறே அத்வைத உண்மைகளையும் இளைஞர்கள், இல்ல இல்லறத்தார் என்ற பாகுபாடின்றி எல்லா பக்தர்களுக்கும் கூற ஆரம்பித்தார். இது பக்தர்களிடம் சலசலப்பையும் கருத்து வேற்றுமையையும் ஏற்படுத்தியது. இளைய வயதினராக இருந்த சுவாமிஜிக்கு அனுபவ முதிர்ச்சி ஏற்படாததால் அவரால் நடைமுறை உண்மையை புரிந்து கொள்ள முடியவில்லை. உண்மையை எல்லோரும் ஒரே விதமாக பார்ப்பதில்லை. அவர் அவர்களின் மனப்பக்குவத்திற்கும் தன்மைக்கும் ஏற்பவே பார்க்கிறார்கள். இதனால் யாரிடமும் எதையும் வற்புறுத்த தேவையில்லை என்பதை உணர அவர் தவறிவிட்டார். தொடுவதன் மூலம் தமது ஆன்ம சக்தியை மற்றொருவருக்கு அளிக்கக்கூடிய ஆற்றல் தம்மிடம் வெளிப்பட்டிருப்பதை இக்காலத்தில் சுவாமிஜி அறிந்தார். இதனை அவ்வப்போது உணர்ந்தாலும் யாரிடமும் செயல்முறையில் சோதிக்கவில்லை. அதற்கான ஒரு தருணம் வந்தது. அது பங்குனி மாத சிவராத்திரி. சுவாமிஜியும் இன்னும் ஓரிரு இளைஞர்களும் விரதமிருந்து அன்று இரவு தூங்காமல் பூஜை, ஜப, தியானங்களில் ஈடுபட முடிவு செய்தனர். குருதேவருக்கு எந்த இடையூறும் நேரக்கூடாது என்பதற்காக முக்கிய கட்டிடத்திற்கு கிழக்கே சற்று தூரத்தில் சமையல் செய்வதற்காக கட்டப்பட்டிருந்த ஓர் அறையை தங்கள் சாதனைகளுக்காக தேர்ந்தெடுத்தனர். இரவு வந்தது. நல்ல மழை பிடித்து கொண்டது. வானில் புதியதாக சூழ்ந்த கருமேகங்களுக்கு இடையில் கோடிட்டு குமுறிய மின்னல் கீற்றுகள் சிவபெருமானின் சடைமுடியோ என்று எண்ணும் படியாக பளிச்சிட்டன. இந்த சூழ்நிலை அந்த இளம் சாதகர்களின் மனதை களிப்பில் ஆழ்த்தியது. முதல் யாமத்தை பூஜை, ஜபம், தியானம் ஆகியவற்றில் கழித்தனர். பின்னர் சுவாமிஜி பூஜைக்காக ஆசனத்திலேயே அமர்ந்து மற்றவர்களுடன் பேசிக்கொண்டிருந்தார். நண்பர்களுள் ஒருவர் சுவாமிஜிக்கு ஹுக்கா தயார் செய்யவும் மற்றொருவர் ஏதோ வேலைக்காக முக்கிய கட்டிட பகுதிக்கும் சென்றனர். அந்த சமயத்தில் நாம் மேலே கூறிய அத்தகைய சக்தி தம்மிடம் தோன்றுவதை சுவாமிஜி உணர்ந்தார். அதை விளைவை சோதித்து பார்க்க விரும்பினார் சுவாமிஜி. அவரது எதிரில் அப்போது சுவாமி அபேதானந்தர் அமர்ந்திருந்தார்.
அபேதானந்தரிடம், என்னை சிறிது நேரம் தொடு என்று சொன்னார். ஹுக்கா தயார் செய்ய சென்றவர் சிறிது நேரத்தில் திரும்பி வந்தார். வந்தவர் திகைத்து நின்றார். அங்கே சுவாமிஜி ஆடாது அசையாது தியானத்தில் ஆழ்ந்திருந்தார். எதிரில் அமர்ந்திருந்த அபேதானந்தர் கண்களை மூடியபடி சுவாமிஜியின் வலது முழங்காலை தன் வலது கையால் தொட்டு கொண்டிருந்தார். அவரது கை நடுங்கிக் கொண்டிருந்தது. ஓரிரு நிமிடங்கள் கழிந்தன. சுவாமிஜி கண்களை மெல்ல திறந்து அபேதானந்தரிடம், போதும், நீ என்ன உணர்ந்தாய் என்று கேட்டார். அபேதானந்தர், பேட்டரியை தொட்டால் எப்படி இருக்குமோ அதுபோல உன்னை தொட்டபோது மின்சாரம் போல ஏதோ ஒன்று என்னுள் பரவியது. கைகள் நடுங்கின என்றார். வேறொருவர் அவ்விடம் நரேனை தொட்டவுடன் உன் கை தானாகவே நடுங்கிற்றா? ஆ ஆம், நான் எவ்வளவு முயன்றும் கை நடுக்கத்தை நிறுத்த முடியவில்லை. அதை பற்றிய பேச்சு அத்துடன் நின்றது. சுவாமிஜி ஹுக்கா பிடித்தார். இரண்டாம் யாம பூஜை தொடங்கியது. அனைவரும் ஜெப தியானங்களில் ஈடுபட்டனர். அபேதானந்தர் தியானத்தில் மூழ்கினார். இதேபோல் அவர் தியானத்தில் ஆழ்ந்திருந்ததை இதற்கு முன் நாங்கள் பார்த்ததில்லை. அவரது உடம்பு முழுவதும் விறைத்து போய் தலையும் கழுத்தும் சற்று சாய்ந்திருந்தன. வெளியுலக நினைவை முற்றிலுமாக இழந்திருந்தார். சற்று நேரத்திற்கு முன் சுவாமிஜியை தொட்டதால் தான் இத்தகைய ஆழ்ந்த தியானம் அவருக்கு ஏற்பட்டது என்பதை அங்கு கூடியிருந்த அனைவரும் புரிந்து கொண்டனர். அபேதானந்தரை சுவாமிஜியும் பார்த்து கொண்டுதான் இருந்தார். அதனை கவனிக்கும்படி நண்பர் ஒருவருக்கு சைகை மூலம் தெரிவிக்கவும் செய்தார். நான்காம் யாம் யாம பூஜை அதிகாலை நான்கு மணிக்கு நிறைவுற்றது. அப்போது சுவாமி ராமகிருஷ்ணானந்தர் அங்கு வந்து சுவாமிஜியிடம், குருதேவர் உன்னை அழைக்கிறார் என்று கூறினார். சுவாமிஜி குருதேவரிடம் சென்றார். குருதேவருக்கு வேண்டிய சேவைகளை செய்வதற்காக சுவாமி ராமகிருஷ்ணானந்தரும் குருதேவரின் அறைக்கு சென்றார். சுவாமிஜியை கண்டதுதான் தாமதம். குருதேவர் அவரிடம், என்னப்பா இது, வரவுக்கு முன்பே செலவா? முதலில் நீ சேமித்துக்கொள். அதற்கு பின் எங்கு எப்படி செலவழிக்க வேண்டும் என்பது உனக்கு தெரிய வரும். அன்னையே உனக்கு அதை கற்பிப்பாள். இன்னும் ஒன்று, உன் மனோநிலையை அவனிடம் செலுத்தியதன் மூலம் அவனுக்கு எவ்வளவு தீங்கு செய்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியுமா? இதுவரை அவன் ஒரு குறிப்பிட்ட வழியில் முன்னேறி கொண்டிருந்தான். அத்தனையும் வீண். ஆறு மாத கரு கர்ப்பத்திலேயே கலைந்து போனதைப் போல் அவனது ஆன்மீக பாவனை முற்றிலும் நாசமாகிவிட்டது. சரி சரி, நடந்தது நடந்துவிட்டது. இனிமேல் இவ்வாறு முன் யோசனையின்றி நடந்து கொள்ளாதே.
எப்படியோ அவன் அதிர்ஷ்டசாலிதான்னு என்று கூறினார். இதை பற்றி பின்னர் சுவாமிஜி, நான் திகைத்து போனேன். கீழே நாங்கள் செய்வதை அனைத்தும் மாடியிலிருந்த குருதேவருக்கு தெரிந்துவிட்டது. ஆகவே அவர் என்னை கடிந்து கொண்டபோது மௌனமாக இருப்பதைத் தவிர என்னால் வேறொன்றும் செய்ய முடியவில்லை என்று கூறினார். இதன் விளைவாக அபேதானந்தரிடம் இருந்த பழைய ஆன்மீக பாவனை முற்றிலும் மறைந்துவிட்டது. அதே வேளையில் அவரால் அத்வைத பாவனையை அதன் உண்மை நிலையில் புரிந்து கொள்ளவோ செயல் முறைப்படுத்தவோ முடியவில்லை. இவ்வாறு தத்தளித்த அவர் அத்வைதத்தின் பெயரால் அசார விரோதமான செயல்களை செய்ய நேர்ந்தது. அதற்கு பின் குருதேவரே அவருக்கு அத்வைத நெறியின் உண்மையை போதிக்க ஆரம்பித்தார். அன்றாட வாழ்க்கையில் அவர் செய்து வந்த தவறுகளை அன்புடன் சுட்டிக்காட்டி அவரை வழிநடத்தினார். குருதேவர் காலமாகி நீண்ட காலத்திற்கு பின்னர்தான் அபேதானந்தரால் இந்த அத்வைத மனோநிலையை புரிந்து கொண்டு தமது எண்ணம், செயல் அனைத்திலும் அதனை செயல்முறைப்படுத்த முடிந்தது. உண்மையை உணர்வதற்காகவோ அனுபூதியில் கண்ட உண்மையை வாழ்வில் செயல்முறைப்படுத்தவோ அவதார புருஷர்கள் மேற்கொண்ட முயற்சிகள் எல்லாம் வெறும் நடிப்பே, அவை உண்மையல்ல என்று சில பக்தர்கள் நினைக்கலாம். அவர்களுக்கு எங்கள் விடை இதுதான். குருதேவர் இவ்வாறு கூறியதை நாங்கள் ஒருபோதும் கேட்டதில்லை. இதற்கு மாறாக பல முறை அவர் மனித உருவில் கடவுள் வரும்போது முழுக்க முழுக்க சாதாரண மனிதனாகவே அவர் செயல்படுகிறார். இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறார். சுய முயற்சி, ஈடுபாடு, கடுமையான தவம் ஆகியவற்றின் மூலமாக அனைத்து விஷயங்களிலும் முழு அறிவும் ஆற்றலும் பெறுகிறார் என்று கூறியிருக்கிறார். ஆறு. மனிதனாக பிறக்கும்போது இறைவன் சாதாரண மனிதனைப் போலவே நடந்து கொள்கிறார். இப்படி மனிதரோடு மனிதராக மனிதனைப் போல வாழவில்லை எனில் அவரை மனிதகுலத்தில் மீதுள்ள கருணையால் உடல் தரித்தவர் என்று எப்படி கூற முடியும்? அவரது அவதார நோக்கமே பயனற்றதாகி விடுமே. குருதேவரின் உபதேசங்களை பார்க்கும்போது அவற்றில் இரண்டு வகை இருப்பதை காணலாம். உதாரணங்களை கூறினால் வாசகர்கள் இதனை புரிந்து கொள்ள முடியும். அவர் சில வேளைகளில் பக்தர்களிடம், நான் உணவை சமைத்து விட்டேன், நீங்கள் அமர்ந்து உண்ண வேண்டியதுதான். அச்சு தயாராக உள்ளது. உங்கள் மனங்களை அதில் வார்த்து கொள்ளுங்கள். உங்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றால் என்னிடம் வக்காலத்து கொடுத்து விடுங்கள் என்றெல்லாம் கூறுவார். ஏழு. இறையருள் மனித முயற்சி பற்றி குருதேவர்.
வேறு சில வேளைகளில் எல்லா வாசனைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக விட்டு விடுங்கள். அப்பொழுது வெற்றி கிட்டும். காற்றில் அடித்து செல்லும் எச்சில் இலை போல இறைவன் அருளை நம்பியிருங்கள். பொன்னாசை பெண்ணாசை துறந்து இறைவனுக்காக ஏக்கம் கொள்ளுங்கள். நான் பதினாறு அணாவுக்கு செய்துள்ளேன், நீங்கள் ஓர் அணாவுக்காவது செய்யுங்கள் என்பார். குருதேவரின் இந்த இரண்டு வகையான உபதேசங்களின் உட்பொருளை உணராத காரணத்தால் நாம் இறையருள், மனித முயற்சி, சரணாகதி, சாதனை இவற்றுள் எதை பற்றி கொண்டு ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவது என்பதை தெளிவாக உணர முடியாத நிலையில் தத்தளிக்கிறோம். ஒரு நாள் தட்சிணேஸ்வரத்தில் சுவாமி நிரஞ்சனானந்தருடன் மனிதனுக்கு சுயேச்சை சிறிதளவாவது உள்ளதா இல்லையா என்பது குறித்து நீண்ட விவாதத்தில் நாங்கள் ஈடுபட்டிருந்தோம். வெகு நேரத்திற்கு பிறகு பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வு கிட்டாததால் நேராக குருதேவரிடம் சென்றோம். குருதேவர் எங்கள் விவாதத்தை குறும்புடன் கேட்டார். பின்னர் கம்பீரமாக, யாருக்காவது சுயேச்சை என்றெல்லாம் ஒன்று இருக்கிறதா என்ன? கடவுளின் விருப்பத்தால் மட்டுமே உலகில் அனைத்தும் நடக்கின்றன. இனிமேலும் நடக்கும். நாளாக நாளாகத்தான் மனிதன் இதை புரிந்து கொள்கிறான். பசு ஒன்று நீளமான கயிற்றால் ஒரு கம்பத்தில் கட்டப்பட்டுள்ளது என்று வைத்துக் கொள்வோம். அந்த பசுவால் கம்பத்திலிருந்து ஒரு முழ தொலைவில் நிற்க முடியும் அல்லது கயிறு எவ்வளவு நீளமோ அவ்வளவு தூரம் போகவும் இயலும். மனிதனின் சுயேச்சையும் இப்படித்தான். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் பசு தன் விருப்பம் போல படுத்து கொள்ளட்டும், நிற்கட்டும் அல்லது நடக்கட்டும் என்ற எண்ணத்தோடு மனிதன் அதை கம்பத்தில் கட்டுகிறான். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.